Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா முதல் ஓடிஐ நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு த்ரில்லிங் கேம் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுல India at end of the day ஒரு விக்டரியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த கேமை சுற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியிருக்கு. யார்கிட்ட பேச போறோம் அப்படின்னா cricket commentator and analyst Pattabhiram அவரோட தான். வணக்கம் சார்.
வணக்கம் லியோ.
ஒரு டிசப்பாயிண்டிங் டெஸ்ட் அவுட்டிங் அப்புறமா முதல் மேட்சே ஒரு பேங்கரான ஒரு விக்டரியை ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார் இந்த கேமை?
சூப்பர் கேம்ங்க. விராட் கோலியோட ஃபிட்னஸ், அவரோட 100 ஹிஸ்டாரிக்கல் அகேஷன், அதுக்கும் அப்பாற்பட்டு spectacular comeback by South Africa. 11 for 3ல இருந்து டாப் ஆர்டரை ஜோல்ட் பண்ணி டீகாக் அவங்க பெரிய திமிங்கலத்தெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த மிடில் ஆர்டரும் லேட் ஆர்டர் அந்த ஃபிளரிஷ் இருந்தது பாத்தீங்களா, அந்த ஸ்டிங் இந்த டெய்ல்னு ஆங்கிலத்துல ஸ்கார்பியனோட டெய்லோட ஸ்டிங் மாதிரி அப்படியே அடிச்சு சாச்சு வெரி நியர்லி 2-3 ஹிட்ஸ் அவேன்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆஸ் அ நியூட்ரல் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்பெக்டாகுலரா இருந்தது. சண்டே ஈவினிங் இந்த மாதிரி த்ரில்லிங் கேம் பார்க்கணும், வெளியில மழை ஒன்றும் பண்ண முடியாது, அவுட்டோர் அப்படி இருக்கச்ச நீங்க டிவி பார்த்து ரசிக்கச்சு இந்த மாதிரி ஒரு கேம் தான் அப்சல்யூட் நர்வ் ரேக்கர், சூப்பரா இருந்தது. டுவர்ட்ஸ் எண்ட் கொஞ்சம் கடுகத்தன ஃபிசில் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். பட் சூப்பர் கிரிக்கெட் பர்சே அப்படிதான் சொல்லணும்.
ஓகே சார், ஓடிஐ சீரீஸ்ல வந்து ரெண்டு பேர் மேல ஒரு அதிக எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போ ஒன்னு விராட் கோலி அண்ட் rohit sharma. ரெண்டு பேரோட இன்கல்ஷன் டீம் எந்த மாதிரியா மாத்த போகுது, அதுவும் கன்சிடரிங் ஒரு புவர் பெர்ஃபார்மன்ஸ் அந்த டெஸ்ட் சீரீஸ்ல இருக்கும் பொழுது இந்த ரெண்டு பேரோட வருகை எந்த மாதிரியா டீமை இம்பாக்ட் பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
ரெண்டு பேருமே ஜாம்புவான் பிளேயர்ஸ். ஒன் டேல நீங்க மறக்கக்கூடாது. விராட் நான் இப்ப சொன்ன மாதிரி 52 100, விராட் 33, சாரி மாத்தி சொல்லிட்டேன், ரோஹித் 33 100, விராட் 52 100. இந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா they've been there, done that. அவங்களோட டிராஃபி கேபினெட்ல அந்த வேர்ல்ட் கப் ஒன்று அந்த மெடல் மட்டும் தான் மிஸ்ஸிங். T20 அடிச்சிட்டாங்க, சாம்பியன்ஸ் அடிச்சிட்டாங்க, டெஸ்ட் மேட்ச் 100 எல்லா இடத்துலையும் அடிச்சிருக்காங்க. Phenomenal players. So இந்த கான்டெக்ட்ல அந்த ஒரு எரிச்சல் தாகம், அந்த November 19th Travis Head and co நம்ம பார்ட்டி அப்செட் பண்ணது, அந்த எரிச்சல் இருக்கு அவங்களுக்கு. ஓகே, அதை சால்வேஜ் பண்றதுக்கு T20 ஒன்னு 6 மாசத்துல கரீபியன்லயும் யூஎஸ்லயும் வின் பண்ணாங்க தவிர not the same இல்லையா. லாங்கர் வெர்ஷன் 50 ஓவர்ஸ்ன்றது இன்னும் கொஞ்சம் கன்சிஸ்டன்டா இருந்தா தான் வின் பண்ண முடியும். T20ல நம்ம நிறைய பேசியிருக்கோம் இல்லையோ, 6 8 பால் 3 பால்ல கூட டிராமாட்டிக்கா ஸ்விங் ஆயிடும் கேம். பட் 100 ஓவர் கான்டெஸ்ட்ல அது வந்து அந்த மாதிரி நடக்காது. ஸோ அவங்களுக்கு they feel that they want to win that. And Virat கோலியோட fitness regimen, அவர் எப்படி ட்ரெயின் பண்றாரு, லண்டன்ல வாழ்ந்தா கூட அந்த ஒரு கீன்னஸ் இருக்குது, ஷார்ப்னஸ் இருக்குது, டிசைர் இருக்கு. அதுக்கு அப்பாற்பட்டு ரோஹித் பாத்தீங்கன்னா ஃபிட்டா ட்ரிம்மா இருக்காரு, அவருக்கு மெசேஜ் போயிருக்கு. ஸோ அவரும் கீனா இருக்காரு. நம்ம ஆஸ்திரேலியால பார்த்தோம் 100 அடிச்சாங்க, விராத்தும் ஒரு அரை சதம். ஓகே, ஸ்கெப்டிக்கலா இருக்கச்சா நீங்க சொல்லலாம், ஓகே சேசிங் சுமார் ஸ்கோர், சிட்னி லோ பிச், ஸ்லோ பிச்ல போலர்ஸ் தான் நம்ம நிறைய டேமேஜ் பண்ணதுக்கு அப்புறம் 213ன்றது சொல்லிட்டு அவங்களுக்கு கிரெடிட் கூட கொடுக்காம இருக்கலாம். ஸோ அது வந்து ஸ்கெப்டிக்கலா டவுட்ஃபுல்லா இருக்கிறவங்க அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க சோசியல் மீடியால. பட் அதெல்லாம் உதறி விட்டு நீங்க கீனா கூர்மையா பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் 100 ஓவருக்கு பாடி தாங்கிறதா, எவ்வளவு கீனா ஈகரா ரன் ஓடுறாங்க, 1 2 ஆக்குறாங்க, 2 3 ஆக்குறாங்களா, இந்த ஃபிட்னஸ், அந்த கீன்னஸ், அந்த பால் ஹிட்டிங் இருக்கு இல்லையா, பிளேயர் மாதிரி விராட் மாதிரி பிளேயர் ஒன்னும் பொய் சொல்ல போகுது.
ம். ம்.
அவரு மிடில் பண்ணார் பாருங்க, ஃபர்ஸ்ட் 5, 10, 15 டெலிவரிஸ்ல 2 சிக்ஸ் அடிக்கிறதுலாம் விராட் ரொம்ப ரேர்.
ம்.
நேத்திக்கு அதை அக்கம்ப்ளிஷ் பண்ணாரு. ஸோ அவரும் வந்து பிச்சை டக்குன்னு நிர்ணயிச்சுட்டு பிளாட் ட்ராக் பியூட்டிங்க அப்படின்னு சொல்றதுனால கிரெடிட் கொடுக்காம இருக்கக்கூடாது.
ம்.
பியூட்டிஃபுல் கிரிக்கெட் பிச் நேத்திக்கு. அதனால தான் நம்ம 606 நியர்லி what 650 runs ஏதோ பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கான்டெக்ட்ல they're fit and ready and raring to go. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம எடுத்துக்கணும். என்னன்னா இந்த ஷெட்யூலிங் பாத்தீங்கன்னா இப்போ இந்த T20 இயர்ல நிறைய T20 ஆடுறோம், டெஸ்ட் மேட்சஸ் கொஞ்ச நாள் கிடையாது. ஸோ ஒன் டே எப்படி ஸ்லாட் பண்ண போறாங்க, அவங்களுக்கு இதுதான் ஃபார்மேட். அப்கோர்ஸ் IPL ஆடுறதுனால ஒரு டைனி விண்டோ இருக்குது, ப்ரிப்பேர் பண்றது 2 months அந்த ஹிட்டிங் ஃபார்ம்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பர்சனல் அந்த உள்ள இருக்கிற ஃபயரை வந்து எப்படி வந்து நர்ச்சர் பண்ணி எப்படி அதை வந்து அந்த அந்த உத்வேகத்தையும் என்தூசியாசமும் வச்சுக்க போறான்றது ஈச் இண்டிவிஜுவலோட அந்த உள்ளேந்து வர அந்த நெருப்பு தான், அந்த வெறி தான் நான் நினைக்கிறேன் ரெண்டு பேருக்கும்.
Okay sir. And பர்டிகுலரா நான் விராட் கோலியோட இன்னிங்ஸை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு banger start, but towards end பார்த்தா பயங்கரமா ஆக்சலரேட் பண்றதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஒரு விண்டேஜ் கோலி நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்படின்னும் பொழுது இன்னும் அவர் அந்த ஒரு ஃபார்மை வந்து அவர் விட்டு போகல அப்படின்னு மாதிரி நம்ம பார்க்கலாமா சார்?
சரி, ஃபார்ம்ன்றது ரொம்ப நீங்க எந்த பேட்ஸ்மேன் கேட்டீங்கனாலும் சொல்லுவாங்க, ரொம்ப ரொம்ப ஃபிக்கிள், டிஃபிகல்ட் டு டிஸ்கிரைபுங்க அது.
ம்.
ஆனா பர்டிகுலர்லி பாத்தீங்கன்னா விராட் கோலி வந்து ஆஸ்திரேலியால அடிச்சுட்டு ஒரு மாசம் ஆயிடுச்சு. அந்த அரை சதம் அடிச்சா 70 சிட்னில அடிச்சா ரோஹித்தோட நல்ல ஸ்டாண்டுக்கு அப்புறம் அன்பீட்டனா. அதுக்கப்புறம் ஆனா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்காரு.
ம்.
அங்க லார்ட்ஸுக்கும் சரே கவுண்டி கிரிக்கெட் கிரவுண்ட் ஓவலுக்கும் ஆக்சஸ் இருக்கிறதுனால நம்ம ரிப்போர்ட்ஸ் கிடைக்கிறது. முக்கியமான விஷயம் என்னன்னா start our series 3 match series, அவரும் அந்த ப்ரிப்பரேஷன், அந்த கீன்னஸ், மென்டல் இதெல்லாம் பத்தி பேசினாரு. கிரவுண்டுக்கே ஒரு 3-4 நாள் முன்னாடி வந்து கேம்ப் பண்ணிட்டார் ராஞ்சிலேயே. டே டைம்லயும் ப்ராக்டிஸ் பண்ணி, ஈவினிங்லயும் ப்ராக்டிஸ் பண்ணி, லைட்ஸ்லயும் ப்ராக்டிஸ் பண்ணி, ஸோ அவரே அவருக்கு நல்ல பெஸ்ட் சான்ஸ் கொடுத்துக்கிறாரு.
ம்.
நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி தயாராகி ஃபிட்னஸ், ஜிம் அது இது வச்சுட்டு ஸோ கீனா ஷார்ப்பா இருக்காரு. ஸோ ஒன்ஸ் அந்த மாதிரி பேக்ரவுண்ட் ப்ராசஸ், லட்ச பால் நெக்ஸ்ட்ல அடிக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா you give yourself the best chance to succeed and attain form. முக்கியமான விஷயம் நல்ல பிச்சு கூட அப்படி சொல்றதுனால அவர் கிரெடிட் எடுக்கக்கூடாது.
ம்.
நல்ல பிச்சில் எல்லாருமே ரன் அடிக்கிறது இல்லை. பட் முக்கியமான விஷயம் அதான் Virat Kohli.
ம்.
So early season form அவரை பொறுத்தவரை இது ஒரு new season. So is hit the ground running.
ம்.
So that is good things. நீங்க நோட்டீஸ் பண்ணி பாருங்க, டெஃபினட்டா விராட் சீரீஸ் முடிக்கிறதுக்குள்ள இன்னொரு 100 கூட ஒரு பெரிய இன்னிங்ஸ் கூட ஆடுறதுக்கு நிறைய நிறைய சான்ஸ் இருக்கு. ஸோ அதுதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்.
அவங்க they know how to capture that form and retain it. ஒன்றும் தலைகிளை போகாம குழப்பிக்காம அந்த அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ம். ம்.
அங்கதான் வந்து ஒரு பிளாஷ் இன் த பேன்னா இல்லாம சக்சீட் பண்றதுக்கு அவங்களுக்கு தெரியும். அந்த பாதையில போயிருக்கிறதுனால அதை ரீக்ரியேட் பண்ண தெரியும். ஸோ எனக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கு விராட் கோலி திருப்பி இன்னொரு ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆடுவார்னு. ஆட முடியாதுன்னு சொல்லவே முடியாது டெஃபினட்டா.
ம்.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஜாம்பவான் பிளேயர் விராட் கோலி.
ஓகே நெக்ஸ்ட் இன்னொரு பிளேயர் யாருன்னா KL ராகுலோட இன்னிங்ஸ் எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா அவர் மேல நிறைய விமர்சனங்கள் இருக்கு. எந்த பொசிஷன் வந்தாலும் 1 ஆர் 2 டைம்ஸ்ல வந்து ரொம்ப ஸ்லோவா ஆடுறாரு அப்படின்ற போது அவர் வந்து அந்த பேஸ் அப்படியே எடுத்துட்டு போனது எப்படி சார் பாக்குறீங்க? அந்த மொமெண்டம் அப்படியே தூக்கிட்டு போனது.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி முதல்ல கொஞ்சம் ஒரு தாக்கம் இருந்தது. ஒரு 2 விக்கெட் ஊந்ததுனால அவருக்கு மேல அந்த கட்டாயம் இருந்தது.
ம்.
ஸோ கொஞ்சம் ஒரு மாதிரி கெட்டிங் த ஐ இன்னு டிபிக்கலா.
ம்.
ஸோ அதை பழகணும், சர்ஃபேஸ்க்கு, லைட்டுக்கு, அதுக்கு இதுக்கு, போலிங் ஸ்பீடுக்கு எல்லாம் பழகணும். நல்ல பிச்சுனாலும் நீங்க you cannot hit through the line வந்தோடனே நீங்க கண்ணை மூடி அடிக்க முடியாது. So he has to take the time. But most importantly, ball இனிஷியலா சாப்பிட்டா கூட எவென்ச்சுவலா நீங்க சொன்ன மாதிரி மேக்கப் பண்ணிட்டாரு. அதுதான் முக்கியமான விஷயம். Once he got into that rhythm and fluency சொல்றான் பாருங்களேன், அதெல்லாம் ரொம்ப அப்டிராக்ட் டேர்ம்ஸ். அது பேட்ஸ்மேன் நீங்க பிளேயர்ஸா இருந்தீங்கன்னா you will feel like it. So அந்த சமயத்துல கியரை ஷிஃப்ட் பண்ணிட்டு போனார் பாருங்க, அட்டகாசமா 2-3 சிக்ஸ் அடிச்சுட்டு. ஸோ எவென்ச்சுவலா very nearly more than run பாலே அடிச்சிட்டார் பாருங்களேன். So it more than made up for that initial sluggish ஸ்டார்ட்டுக்கு. And கேப்டனா இருக்கச்ச, so he has to take that responsibility. அதுக்கும் அப்பாற்பட்டு அவர் நினைச்சா நம்பர் 4 கூட போயிருக்கலாம்.
ம்.
பட் ஓகே, லெஃப்ட் ரைட்டை மாத்தி விடணும்னு சுந்தருக்கு ஒரு எலிவேஷன் கட்சிது.
ம்.
ஸோ கெய்க்வாட் அட்டகாசமான கேட்ச்ல அவுட் ஆனார். So these things happen. But இந்தியாவுக்கு நல்ல பேட்டிங் ஸ்ட்ரென்த் இருந்தனால அவரும் ஆளு லீனா கீனா ஃபிட்டா இருக்காரு.
ம்.
டெஸ்ட் மேட்ச் டிபேக்கில் அவர் ஹர்ட் பண்ணிருக்கோம். எந்த பிளேயருமே ஒரு இனிஷியலா ஒரு ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த கேம் எப்போ நம்ம ஸ்கில்ஸை டிஸ்பிளே பண்ணோம், அந்த பேட் அந்த ரன்ல இருந்து உதறி விட்டு வரணும். அது எந்த ஃபார்மேட்டா இருந்தாலும் they'll be itching and dying. So KL பொறுத்தவரையிலும் டெஸ்ட் மேட்ச்ல சுமார் ரிட்டர்ன்ஸ்க்கு அப்புறம் இந்த அடிச்சதுன்றது அது இந்தியாவுக்கு நல்லது தான் சொல்லலாம். டெஃபினட் அவருக்கும் அவர் கான்பிடன்ஸ்க்கும் நல்லது தான்.
Okay sir. Bowling வந்துட்டோம் அப்படின்னா ஹர்ஷித் ராணாவுடைய ஃபர்ஸ்ட் ஓவர் எப்படி சார் பாக்குறீங்க? வந்து டக்கு டக்குன்னு 2 விக்கெட் எடுத்துட்டாரு. கன்சிடரிங் இந்த மேட்சோட முடிவுல நமக்கு தெரியுது அந்த ஹர்ஷித் ராணாவுடைய அந்த ஃபர்ஸ்ட் ஓவர் எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு ஓவர் அப்படின்ட்டு. அந்த ஓவர் எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
சரியா சொன்னீங்க. ஏன்னா பந்தை வந்து உள்ளேயும் கொண்டு வந்தாரு, இன்னொரு பால் வெளியும் எடுத்துட்டு போனாரு. டிகாக்கு வெளில போச்சு, ரிக்கில்டனுக்கு நல்ல பீச் ஆஃப் டெலிவரிங்க, dream delivery, beaten for pace, air speed வேணும்.
ம். ம்.
ஏன்னா இந்த மாதிரி கட்டாந்தர ஜார்க்கண்ட்ல மொழிகி இருக்கிற கட்டாந்தரையில ஒயிட் பால்ல ஜென்ரலா பியூட்டிஃபுல்லா மேனிக்யூர்ட் அவுட் ஃபீல்டு இருக்கிறச்ச பறக்கும்.
ம்.
கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னா கூட பேஸ் வித்தவுட் டைரக்ஷன் இல்ல இல்லையோ உங்களுக்கு ரன்ஸா போயிடும், பேட்ல இருந்து பேஸா போயிடும்.
ம்.
ஸோ டைரக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
அவர் கிராம்ப் பண்ணாரு, அட்டாக் பண்ணாரு, விக்கெட் எடுத்தாரு. அதே மாதிரி அந்த ஜோஷ் இருக்கிறச்ச அட்டகாசமா கொஞ்சம் கடுகத்தனை தான் பந்து வெளில போச்சு.
ம்.
டீகாக்க ஒரு டெம்ப் பண்ணாரு அதுக்கு போகணுன்ற மாதிரி. ஏன்னா அந்த ஃபீல்டு அந்த மாதிரி ஃபீல்டு இருக்குச்சு, அட்டாக்கிங் ஃபீல்டு, பேட்ஸ்மேன் போறதும் சகஜம். அவுட் சைட் த ஐ லைன். அவர் வந்து லெஃப்ட் ஹேண்டர்னால அவரோட இடது கண்ணுக்கும் அப்பாற்பட்டு போன பந்து அவர் அடிக்க போறதுனால பாதம் இல்லாத கண்ட்ரோல் பண்ண முடியாம விட்டார் பேட்டை. ஸோ நல்ல கேட்ச் KL Rahul.
ம்.
ஸோ நீங்க சொன்ன மாதிரி ஏர்லி ஸ்ட்ரைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
பட் அது ஒன்றும் பெருசா சவுத் ஆப்பிரிக்காவை அஃபெக்ட் பண்ண மாதிரி தெரியல. எவென்ச்சுவலா கலக்க விட்டான் கடைசியில வந்து மிடில் ஆர்டரும் லோவர் ஆர்டரும்.
ம்.
ஆமா சார். குறிப்பா லோவர் ஆர்டர் நம்ம பத்தி பேசணும்னு நினைக்கிறோம். Marco Jansen and Corbin Bosch அந்த ரெண்டு பேரும் பேக் டு பேக் ஒரு பிரில்லியன்டான இன்னிங்ஸ் கொடுத்தாங்க. கடைசி வரைக்கும் ஒரு எட்ஜ் ஆஃப் the seat த்ரில்லராகவே இருந்தது டில் கார்பின் பாஷோட விக்கெட் வர்ற வரைக்கும். இந்த மாதிரியான ஒரு லோவர் ஆர்டர் வந்து எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அதுக்கு அப்பாற்பட்டு பிரெட்ஸ்கியோட அந்த போல் ஆப்போசிட் இன்னிங்ஸ், அவரு கண்ட்ரோல்டா ஆர்கனைஸ்டா என்ன டால் லெஃப்ட் எல்போ வச்சுட்டு ஸ்ட்ரோக் பண்ணி இழுத்து இழுத்து பவர் அடிக்காம ஆஃப் சைட் ஸ்ட்ரோக் பிளே. ஒரு நல்ல பிளேயர் நீங்க பார்க்கணும், கிரவுண்டுக்கு போறீங்க ஜட்ஜ் பண்ணணும்னா அவனோட ஆஃப் சைட் ஸ்ட்ரோக் பிளேய பார்க்கணும். அதுதான் வந்து ஒரு கிரிட்டிக்கல் அப்சர்வேஷனா இருக்கும். பட் அது பிரெட்ஸ்கி அட்டகாசம். நீங்க சொன்ன யான்சன் வந்து அவரோட டால் ரீச் இருக்குல்ல, இறங்கிலாம் அடிக்கணும்னு இல்லை, அந்த லீவர்ஸ்ன்ற பாரு, அந்த கெந்தி விடுறது ரொம்ப எலாங்கேட்டட் ஆர்ம் இருக்கு, bat is an extension of the ஆர்ம்னுவான். So அந்த கான்டெக்ட்ல நேர நேரம் வீர் வீர்னு வீறிட்டார். அன்காம்ப்ளிகேட்டட் பியூர் சிம்பிள் ஹிட்டிங்குங்க. பாத்தீங்கன்னா மூஞ்சில அந்த எமோஷன்ல ஆள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கடுகத்தன இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கா மாதிரி கூட இருக்காரு. அது ஆப்போனண்ட்டை லல் பண்ணுமா, ஏமாத்தணுமா, இல்ல அவர் பாடி லாங்குவேஜ் அப்படிதான் மாதிரி ஓவர் எக்ஸூபரண்டா கண்ணா பின்னான்னு ஹிஸ்ட்ரியானிக்ஸ் செலிப்ரேஷன் எல்லாம் கூட கிடையாது.
ம்.
ஆள் வந்து 20-21 வயசுலயே ஒரு நிதானம், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
ஸ்டில் ஹெட் வேற, கண்ணு தான் உங்களுக்கு கேமரான்றோம், தலையில வந்து கேமரா, கண்ணு தான் உங்களுக்கு அந்த லென்ஸ் மாதிரி. ஸோ ஆட்டின்னு கீட்டின்னு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, தலை திருகினே இருந்தது வச்சுக்கோங்களேன் கழுத்துல, உங்களுக்கு வந்து பந்தை சரியா சைட் பண்ண முடியாது.
ம்.
அதெல்லாம் அந்த ஸ்டெடி பேஸு, லாங் லீவர்ஸு, அட்டகாசமான அடிங்க. அது கார்பின் பாஷும் இப்பதான் ரீசெண்டா வந்து ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச் 100 அடிச்சிருக்காரு பொண்ணு போலாக் கூட சொல்லியிருந்தாரு. அவரு டெஸ்ட் மேட்ச்ல அடிச்ச 100 தான் அவர் லைஃப்லயே ஃபர்ஸ்ட் 100. கிளப் கிரிக்கெட்ல 100 அடிச்சது இல்ல. நேற்று இது மேட்ச்ல very nearly he pull the ரக்னு சொல்லலாம் இந்தியனோட ஃபீட் அடியில.
ம். ம்.
அட்டகாசமான அடி, காம்ப்ளிகேட்டட் அடி. ஸோ என்னன்னா அவங்ககிட்ட இருந்து மற்ற டீம்ஸ் இந்தியா கூட கத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த லோயர் ஆர்டரோட அந்த டெய்லோட ஃபிளரிஷ், அந்த ஸ்டிங், அதெல்லாம் இந்தியன்ஸ் இந்த மாதிரி மாஸ்டர் பண்ணிருப்பாங்களான்னு அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு இல்லையா?
ம்.
அவங்களுக்கு அந்த லோயர் ஆர்டர் பாருங்க என்ன பியூட்டிஃபுல்லா கான்ட்ரிபியூட் பண்ணாங்க.
ம்.
Very nearly run a ball. So ஹானஸ்டா ஒரு சான்ஸ் கொடுத்துருந்தாங்க அவங்களே.
ம்.
ஸோ அது சூப்பரா இருந்தது பாக்குறதுக்கு.
ம். Okay sir. And இந்தியாவுடைய பேஸ் அட்டாக் பத்தி நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஹர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா அண்ட் பிரசித் கிருஷ்ணா. இந்த பேஸ் அட்டாக் எப்படி பாக்குறீங்க சார்? கன்சிடரிங் சீனியர்ஸ் யாருமே இல்லாம இந்த 3 பேர் மட்டும் இருக்கிறது.
யா கரெக்ட். நீங்க சொன்ன மாதிரி சிராஜுக்கு ரெஸ்ட், அஃப்கோர்ஸ் இவர் பும்ராக்கும் நம்ம வந்து ஒரு மாதிரி காட்டன் வூல்ல ரேப் பண்ணி அவர் பாடியோட ஃபிட்னஸ் அது இதெல்லாம் சொல்லிட்டு நமக்கு வேர்ல்ட் கப் இன்னும் நிறைய நாள் இருக்கனால one day world cup, so அவரை கொஞ்ச நாள் ஆட விட போறது இல்லை.
ம்.
ஸோ அந்த கான்டாக்ட் ஷமியும் வந்து is looking to break the door open.
ம்.
World Cup 23 அப்புறம் கம்பேக் ட்ரை பண்றாரு. பட் அவருக்கு அந்த அளவுக்கு செலக்டர்ஸ்ல இருந்து அந்த பாசிட்டிவ் not கிடைக்கல. நீ சொன்ன மாதிரி செகண்ட் ஸ்ட்ரிங் போலர்ஸ் தான் ஓகே, அவங்களும் ரீசனபிளி எக்ஸ்பீரியன்ஸ், மைல்ஸ் இந்த லெக்ஸ் இருக்குது, நல்லா தான் போட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
Maybe one of those days for Prasidh Krishna probably அந்த பேஸ்க்கு போய் கொஞ்சம் கில்ட்டி ஆஃப் ஸ்ப்ரேயிங் it. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே பேஸ் வித்தவுட் டைரக்ஷன் வேலைக்கு ஆகாது, பேஸ் வித் டைரக்ஷன் ஸ்டம்பை நோக்கி போடணும் நீங்க, அதுதான் முக்கியமான விஷயம்.
ம்.
ஏன்னா பேட்ஸ்மேன் அந்த இன்டர்நேஷனல் லெவல்ல யாருமே கோழையாலாம் இருக்க முடியாது, எல்லாருக்கும் கரேஜ் இருக்கு, தைரியமா இருப்பான், பிராக்டிஸ் பண்றான். ஸோ விட்டு கட்டா வீறிடுவான். ஸோ அதுதான் Prasidh Krishna probably tiny bit of weak லிங்க்னு சொல்லலாம்.
ம்.
ஹர்ஷ்தீப் ஓகே, சுமாரா ஒரு outing, is also 20 ரெகுலர் தவிர ஒன் டேல இப்பதான் வந்துன்னு இருக்காரு. So he's also got lot of time to அக்வைண்ட்னு நினைக்கிறேன். நம்ம ஏற்கனவே பேசுற மாதிரி ஹர்ஷித் வந்து அவர் மேல நிறைய ஸ்கேனர் இது ஆஸ்திரேலியால ஒரு 4 for எடுத்தார் நினைக்கிறேன் லியோ.
ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பர்பா தான் இருந்ததுன்னு சொல்லலாம்.
யா.
3 for இந்த வாட்டி பர்ஃபார்மன்ஸ் பர்டிகுலர்லி நீங்க சொன்ன மாதிரி ஏர்லியா டென்ட் காஸ் பண்ணாலே டிகாக்லாம் பெரிய பிளேயருங்க.
ஓகே.
இந்தியாவோட 6 ஒன் டே 100 அடிச்சிருக்காரு. I remember ஒரு சீரிஸ் 3 டன்ஸ் இன் ரோலாம் அடிச்சிருக்காரு. அவர் நிறைய குவாலிட்டி, ஒரு ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் திருப்பி ஒரு செகண்ட் கம்மிங் மாதிரி வந்திருக்காரு.
யா.
ஸோ அவர் ஒரு பெரிய ஃபிஷ் தான், அவரை பிடிச்சது. ஸோ நல்ல நல்ல டிஸ்பிளே தான் நான் நினைக்கிறேன் என்னோட மைண்ட்ல.
ம். Okay sir. கடைசியா ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டு முடிக்கணும்னு நினைக்கிறேன். கௌதம் கம்பீருக்கு இது எந்த மாதிரியான ஒரு விக்டரியா இருக்கும் சார்? கன்சிடரிங் அவருக்கு தொடர்ந்து அவர் மீது பயங்கரமா கிரிட்டிசிசம் வைக்கப்படும் போது இந்த மாதிரியான ஒரு விக்டரி எப்படி பார்க்கப்படும் சார்? அவருக்கு பாசிட்டிவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லன்னா இல்ல இல்ல இந்த இது இன்னுமே இந்த டேமேஜ கிளியர் பண்ணிருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல டெஃபினட்டா. சி எப்ப பார்த்தாலும் நம்ம சொல்ற மாதிரி கிரிக்கெட் டீம் வந்து பாத்தீங்கன்னா ரன் பை அ கேப்டனுங்க.
ம்.
வெளியில இருந்து அவர் கொஞ்சம் ஆர்கெஸ்ட்ரேட் பண்றாரு, சேஞ்சஸ் பண்ண ஹேண்ட் ஹோல்டிங் பண்றாரு.
ம்.
யாருன்னா இன்எக்ஸ்பீரியன்ஸ் கேப்டன் கில்லோ பந்தோ இந்த மாதிரி பிளேயர்ஸ் நம்ம ஏற்கனவே சொன்னாங்க நார்த் ஜோன்ல இருந்து வரதுனால கௌதமும் வேர்ல்ட் கப் வின்னரு, நிறைய ரெவரன்ஷியலா ரெஸ்பெக்ட் பண்றாங்க, கேட்கறாங்க.
ம். ம்.
அவரும் வந்து he is positively lending his inputs. அதுக்குன்னு பார்த்து எல்லா வந்து சக்சஸும் ஃபெயிலியரும் கம்பீரோட டோர்ல வந்து நம்ம அஸ்கிரைப் பண்ணி வைக்கவும் கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இது வந்து இந்தியன் டீம் கேப்டனோட விக்டரி. ராகுல் நல்லா வந்து ட்ரூப்ஸை ஷெப்பர்ட் பண்ணி பேட்டிங் ஆர்டரை சரியா வச்சு அவரும் நல்லா அரை சதம் அடிச்சு எல்லா பெரிய பிளேயர்ஸ் கன் பிளேயர்ஸ்லாம் ஃபார்முக்கு வந்ததுக்கு ஒரு சக்சஸ். போலர்ஸும் குல்தீப் 4 for, Harshit 3 for, அதனால ஒரு சக்சஸ் தவிர சவுத் ஆப்பிரிக்கன் கம்பேக்கும் அப்பாற்பட்டு ஒரு ஏ கேம் கொண்டு வந்து அந்த கிரிட்டிக்கல் மூமெண்ட்ஸ்ல வந்து ஒரு ஓவர்ல 2 விக்கெட் எடுத்த குல்தீப், இதெல்லாம் தான் முக்கியம் தவிர ஓகே கோச் ஓகே பேக் டிராப்ல இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்றாரு தவிர Gautam Gambhir I think generally நான் நினைக்கிறேன் பேலன்ஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
வின் பண்ணாலும் என்னோடது என்னோடதுன்னு மார் தட்டின்னு சொல்லி இன்னும் தெரியக்கூடாது.
ம்.
ஓதப்பட்டா அப்படியே சிங்க் ஆயின்னு இது என்னாலன்னு நினைச்சு விட, because is only a coach. Players உள்ள போனதுக்கு அப்புறம் கோச்சுக்கு என்ன ரோல் இருக்கு இல்லையோ, டாக்டிக்ஸ் ஸ்ட்ராட்டஜி அவன் அவன் எல்லாமே வந்து கோச் டிஸ்கஸ் பண்ணுவான்.
ம். ம்.
எக்ஸிகியூஷனுக்கு தான் நிறைய துட்டு நிறைய மரியாதை உங்களுக்கு ப்ரிப்பரேஷனோட எக்ஸிக்யூட் பண்ணும் அந்த பிளானிங். ஸோ அது பிளேயர்ஸ் தான் பண்ணிருக்காங்க. So Gautam Gambhir okay win, அவரோட நீங்க அவரோட அவர் கெரியர் முடிச்சதுக்கு அப்புறம் கோச்சிங் கெரியர் முடிச்சதுக்கு அப்புறம் லுக்ஸ் பேக் எவ்வளவு வின்னு லாஸ்ன்றது அது ஒரு நம்பரா போகும் தவிர இது வின்னுன்றது இது ஒன்றும் பெருசா வந்து அவர் ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேம்பர் அது மனசுக்கெல்லாம் அவருக்கு ஒன்றும் பாதிக்காதுன்னு நினைக்கிறேன். I don't think so.
Okay sir. Thank you so much sir. Thank you so much for your time and your opinion sir. Thank you so much.
Thank you Leo.